இந்த வீடியோவில் நம்ம ஏற்கனவே part one, part two, part three வரையும் பார்த்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது part four. G plus nine storey building வந்து க்ரியேட் பண்ணுறோம். ஸ்டார்ட்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் Revit ஆர்கிடெக்சரில் உள்ள சகல டூல்ஸை எப்படி பயன்படுத்துறது, எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்த்து கொண்டிருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இல்லை, நான் வந்து இப்போ த்ரீ டி வியூவில் இருக்கேன். லெவல் ஒன் போகிறேன். லெவல் ஒன்ல நம்ம எல்லாமே எட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து இதில் வந்து ப்ரொஜெக்ட் ப்ரௌசரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ளோர் பிளான் இருக்குது, அடுத்தது சீலிங் பிளான். இப்போ இதில் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். த்ரீ டி போனோம்னு சொன்னால் இங்கே பீம் எல்லாம் எட் பண்ணிருக்கு. நான் பீம் எல்லாம் டிலீட் பண்ணுறேன். ரைட் கிளிக் பண்ணி விசிபிள் இன் கொடுத்தீங்கன்னா டிலீட். கடைசியாக பீம் எட் பண்ணுவோம். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம லெவல் டூவில் வச்சு ப்ராப்பர்ட்டி ப்ரொஜெக்ட் ப்ரௌசரில் பார்த்தோம்னு சொன்னால் இதோட அப்பார்ட்மெண்ட் பில்டிங் இந்த தலை இது ஓகே, எல்லாமே ரவுண்ட் வளைச்சி வர வந்து சன்செட் இருக்குது. ஓகே, இதில் நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இதுக்குரிய ஹேண்ட் ட்ரையல் எட் பண்ண போகிறோம். அதாவது ஹேண்ட் ட்ரையல் எப்படி எட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஆர்கிடெக்சர் பாரில் இருக்கிற இந்த ட்ரையலிங் இந்த ஒரு சர்க்குலேஷனுக்குள்ளே இருக்குது. அங்கே போனீங்கன்னு சொன்னால் ஸ்கெட்ச் பார்த்துன்னு ஒன்று இருக்குது. அடுத்தது பிளேஸ் ஒன் ஸ்டேர் அல்லது ரேம். இது ஸ்கெட்ச் பார்த்தா வந்து ஸ்லாபுக்கு எட் பண்ணுறது. இது பிளேஸ் ஒன் ஸ்டேர் அல்லது ரேம்புக்குரியது வந்து அடுத்தடுத்து திறந்து பார்ப்போம். இப்போ ஸ்கெட்ச் பார்த்து போகிறேன். நீங்கள் அது போன உடனேயே இங்கே ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் railing, hand rail, bottom fill, glass panel, அடுத்தது பைப், அடுத்தது ரெக்டாங்குலர் ஷேப்பில் இருக்குது, அடுத்தது வந்து பைப் ரெக்டாங்குலர் வந்து இப்படி நிறைய ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு எதை நீங்கள் இங்கே எட் பண்ணணுமோ அதை நீங்கள் எட் பண்ணி கொள்ளலாம். அல்லது நான் ஆல்ரெடி ஒன்று என்ன இருக்குது ஃபேமிலியில் பற்றி கிரியேட் பண்ணது, அதை நான் இங்கே கொண்டு வாரண்டு இங்கே கொண்டு வார எப்படின்னு பார்ப்போம்னு பார்த்தா ஃபஸ்ட்டுக்கு இதை மினிமைஸ் பண்ணிவிட்டு லொக்கேஷன் போகணும், எந்த ஃபைலில் இருக்குது போனீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இந்த டாக்குமெண்ட்டுக்குள்ளே இருக்குது, சாரி டவுன்லோட்ன்றதுக்குள்ளே சேவ் ஆகிருக்குது. இங்கே போயிட்டு நான் சேஞ்ச் பண்ணுறேன் ஹேண்ட் ட்ரையல். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்குது Revit ட்ரையலிங், அதே மாதிரி Revit hand rail, panel with brackets. இதை ஓப்பன் பண்ணுறேன்.
ஓப்பன் பண்ணணும்னு சொன்னால் இது வந்து அடுத்து வந்து நம்ம ஃபேமிலியில் கிரியேட் பண்ணிருக்கிறதால அது ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆன உடனே நம்ம இங்கே என்ன செய்யணும், இங்கே வந்து ப்ரொஜெக்டுக்குள்ளே லோட் பண்ணணும். அடுத்து நான் இங்கே வந்து இந்த ஹேண்ட் ரயில் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த டைப் எனக்கு தேவைன்னு சொன்னால் இதை நான் கிளிக் பண்ணிவிட்டு காப்பி பண்ணிவிட்டு சரியா காப்பி பண்ணுறேன். கண்ட்ரோல் சி போயிட்டு இதை வந்து எங்கே நான் லெவல் டூக்கு போயிட்டு கண்ட்ரோல் ஏ கொடுத்தேன்னு சொன்னால் இங்கே வரும். இப்போ பார்ப்போம். ஹேண்ட் ரயில் ரயிலிங் போயிட்டு ரயிலிங் பண்ணணும்னு சொன்னால் அது இங்கே வந்திருக்கா? இல்லை, வரல. ஆகவே இன்னொரு ட்ரை பண்ணுவோம். இங்கே இருக்குது. இதை வந்து காப்பி பண்ணிவிட்டு லெவல் ஒன் அல்லது லெவல் டூ கண்ட்ரோல் we. Okay, இது இங்கே இருக்குது. நீங்கள் த்ரீ டி வியூவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விசிபிள் ஆகும். இங்கே இருக்குது. இந்த ஆப்ஷன் நம்ம வந்து இப்போ எட் பண்ணுற எலிமெண்ட் பார்ப்போம். கிளிக் பண்ணிங்கன்னா நான் இப்போ வந்து லெவல் டூ போயிட்டு ஹேண்ட் ரை ரைலிங் போனீங்கன்னு சொன்னால் அதில் ஃபஸ்ட்டுக்கு வர ஸ்கெட்ச் பாத் போனீங்கன்னு சொன்னால் இங்கே நம்ம அந்த கொண்டு வந்த மாடல் இங்கே இருக்குது. இந்த கிளாஸ் பேனல் ப்ராக்கெட்ஸ் இதை கிளிக் பண்ணிட்டு அடுத்து நம்ம இதில் பிக் லைன் போகலாம் அல்லது ரெக்டாங்குலர் ஷேப் எது வேணும்னாலும் நீங்கள் இங்கே எட் பண்ணலாம். ஸ்கேர் மாடலில் இருக்கிறதால நான் வந்து இந்த ஸ்கே இதை எடுக்கிறேன். எடுத்துட்டு எனக்கு எப்போவுமே இது வந்து ஆஃப் செட் இருக்கணும், மைனஸ் டூ இன்ச்சஸ். ஏன்னு சொன்னால் இது ஸ்டேர்கேஸை நம்ம எட் பண்ணும்போது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்லாப்ல எட்ஜில் இருக்கக்கூடாது, கொஞ்சம் உள்ளே வரணும். அதுக்காகத்தான் இது. ஓகே, இப்போ கிளிக் பண்ணிட்டு மற்றது எல்லாமே நம்ம என்ன செய்யணும் சொன்னால் எடிட் ஆப்ஷன் போய்ட்டு எடிட் பண்ணணும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து அதே மாதிரி தான் ஸ்டேர்கேஸ் ஹேண்ட் ஹேண்ட் ரைலிங்கில் இருக்குது. பிக் லைன் போகிறேன். லைன் போயிட்டு இதில் டூ இன்ச்சஸ், இங்கே மைனஸ் இந்த கொடுக்க தேவையில்லை, கொடுத்தாலும் பரவாயில்ல. மைனஸ் டூ இன்ச்சஸ். இப்போ பிக் லைனில் இருக்குது. எனக்கு இந்த ஸ்லேப்லேருந்து இங்கே வரணும். ஓகே, அதே மாதிரி இதுவும் எட் பண்ணப்படணும். இதெல்லாம் செப்ரேட்டாக வந்து லெசன் இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணிக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் அடுத்தது நம்ம இங்கே பயன்படுத்த போகிறது மாடிஃபை நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கட் பண்ணுறது. எங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்கிடெக்சரில் இருக்கிற இப்போ வந்து நான் இதை ட்ரிம் பண்ணுறதுக்கு ட்ரிம் பண்ணணும் அல்லது மூவ் பண்ணுறது அல்லது அலைங் அல்லது ஆஃப் செட் என்ன சரி இருக்கிறேன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், மோடிஃபை இந்த கேட்டகரியில் இந்த இவ்வளவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் எனக்கு தேவைப்படுறது ட்ரிம் அல்லது எக்ஸ்டெண்ட் டு கோர்னர், இந்த இதை கட் பண்ண போகிறேன். அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபர்ஸ்ட் கிளிக் பண்ணி செகண்ட் கிளிக் பண்ணீங்கன்னா அதே மாதிரி அதில் தான் இருக்குது. லாஸ்ட்டு வந்து இதை கிளிக் பண்ணிவிட்டு செகண்ட் கிளிக் நான் ஓகே. நெக்ஸ்ட் வந்து இதை வந்து செய்கிறேன்னு சொன்னால் இங்கே கிளிக் பண்ணிவிட்டு செகண்ட் கிளிக் பண்ண. அதே மாதிரி இதையும் கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து த்ரீ டி வியூவில் பார்த்துட்டு இதை நான் இப்போ ஃபினிஷ் பண்ணுறேன். ஃபினிஷ் கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து ஹேண்ட் ரயில் லெஃப்ட் ஆகிடும். இங்கே பாருங்கள், நான் ஓகே, இது ஓகே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை நான் டிலீட் பண்ணுறேன், தேவையில்லை எனக்கு. இதை கொடுத்துட்டு இப்போ வந்து லெவல் ஒன்னில் இருக்கிறேன். எனக்கு இது அப்பார்ட்மெண்ட் பில்டிங்னு சொல்கிறதுல எனக்கு இவ்விடத்துல ஒரு லிஃப்ட் ஒன்று தேவை கட்டாயம். இந்த இடத்துக்கு ஒரு லிஃப்ட் தேவை, அதே மாதிரி இங்கே ஒரு லிஃப்ட் தேவை, அதே மாதிரி ஸ்டேர்கேஸும் தேவைப்படும். அதை நம்ம எப்படி எட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டுக்கு லிஃப்ட் வந்து நான் இந்த அப்பார்ட்மெண்ட் பில்டிங் இதே மாதிரி ஒரு போர்ஷன் இதில் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வழங்க இது ரெண்டு பேருக்குரிய வீடு. அதே மாதிரி இங்கே மிரர் எடுத்து இங்கே ஒரு ரெண்டு பேருக்குரிய வீடு வரும். அப்போ நான் இதில் ஒரு லிஃப்ட்டுக்குரிய எட் பண்ணுறேன், வால் க்ரியேட் பண்ணுறேன். இதில் தான் எனக்கு லிஃப்ட் தேவை. எட்டு இது ஒன்று ஓகே. அதே மாதிரி இதே டைப் எனக்கு தேவை. நான் இந்த லிஃப்ட்டுக்குரிய வாலை வந்து இன்னொரு ரீநேம் கொடுத்து எட் பண்ணேன்னு சொன்னால் அது செப்பரேட்டாக இருக்கும். நான் இங்கே காட்டுறேன், கண்ட்ரோலோட செட் கொடுத்து பேக் போகிறேன். ஓகே, அடுத்து நான் வால் வந்து கிரியேட் பண்ணுறேன். வால் ஓகே. இங்கே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வால் இருக்குது. எடிட் ஆப்ஷன் போய்த்து நான் இதை டூப்ளிகேட் கொடுத்து ரீநேம் பண்ணுறேன். இது லிஃப்ட் வால்னு கொடுத்தேன்னா எல் டபிள்யூ.
ஓகே கொடுத்துட்டு இப்போ ஓகே கொடுத்து கிரியேட் பண்ணுறேன். எட்டு அடி, அதே மாதிரி இங்கேயும் எட்டு அடி. அதே மாதிரி இது நம்மளோட லிஃப்ட்டுக்குரியது. இப்போ அதில் வச்சு கிளிக் பண்ணிங்கன்னா அது செப்பரேட்டாக வந்து நம்மளுக்கு விசிபிள் ஆகும். இது வந்து குவான்டிட்டி செக் செக் பண்ணக்குள்ள குவான்டிட்டி டேக் ஆஃப் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இதே லிஃப்ட் எனக்கு இங்கால வரணும்னு சொன்னால் இதை கிளிக் பண்ணுறேன். நம்ம சொன்ன அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் லெசன்லேயும் சொல்லியிருப்பேன், செகண்ட் தேர்ட்லேயும் சொல்லியிருப்பேன். கிளிக் பண்ணிட்டு நீங்கள் மாடிஃபை இதில் வந்து மிரர் வைத்து எனக்கு தான் இதில் சென்டர் கிளிக் பண்ணேன்னு சொன்னால் அந்த ஹோல் இங்கே வந்துடும். இப்போ ஓகே. அடுத்து நம்ம செய்ய வேண்டிய என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து இந்த இது வந்து செக்ஷனல் வியூவில் வந்து ஃப்ளோர் பிளானில் வந்து எங்கே இந்த சைட்டில் டெக்னிக்கல் ஸ்டாஃப் வந்து யூஸ் பண்ணும்போது இது வந்து பிளாங்காக சாரி பிளாக் கலரில் வழங்கணும். அதுக்காக நான் ஒவ்வொரு கிளாஸ்லேயும் சொல்வேன் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மாடிஃபைல போயிட்டு இந்த ஜாயின் போயிட்டு அன்ஜாயின் கொடுத்துட்டீங்கன்னா சரி, வால்வு கொடுத்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இங்கே அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து பிரிண்ட் ப்ரீவியூ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் கருப்பு கலரில் இருக்கும். ஓகே, இல்லை இல்லாமல் போணுச்சுன்னு சொன்னால் அது வால் வந்து டச் ஆகுறது வழங்கும். ஓகே, லிஃப்ட் ஓகே. அடுத்து இப்போ த்ரீ டி வியூவில் செக் பண்ணி பார்க்குறேன். இந்த லிஃப்ட் ஆறு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹேண்ட் ரயில் தேவையில்லை, நான் கடைசியாக எடிட் பண்ணுறேன். எடிட் எடிட் ஆப்ஷன் போயிட்டு எடிட் ஆப்ஷன் போகிறேன். இப்போ லெவல் ஒன் கிளிக். எனக்கு வந்து இங்கே இதுக்கு தேவையில்லை இவ்விடத்துக்கு, அதனால் இதால் இதை கட் பண்ணுறேன். கட் பண்ணும்போது இல்லை இந்த துண்டு வரையும் எடுக்கிறேன்னு சொன்னால் இப்போ இதில் அடுத்த நம்ம பார்க்க போகிறது மாடிஃபைவில் இருக்கிற அடுத்த கேட்டகரி வந்து இந்த ஸ்பிளிட். ஸ்பிளிட்னு சொல்கிறது டிவைட் பண்ணுறது. அதை கிளிக் பண்ணிவிட்டு எனக்கு இது இவ்விடத்தால் தேவையில்லைன்னு வச்சுக்கொள்வோம். கட் பண்ணிங்கன்னா அதை டிவைட் பண்ணுவோம். அதே மாதிரி எனக்கு இங்கேயும் தேவையில்லை லிஃப்ட் வர்றதுக்குள்ளார. அதே மாதிரி இங்கே இதுலேயும் தேவையில்லை, எங்கே தேவையில்லையோ அதை வச்சு நீங்கள் கட் பண்ணி இப்போ வந்து இது வந்து டிவைட் பண்ணப்படுறதால செப்பரேட்டாக டிலீட் ஆகி கொள்ளலாம். டிலீட் பண்ணிங்கன்னு சொன்னால் இப்போ ஃபினிஷ் பண்ணு.
ஏன் இது ஃபினிஷ் ஆகாதுன்னு சொன்னால் கண்டினியூவாக இது வரணும். ஓகே, கண்டினியூ கொடுத்துட்டு இது வந்து கண்டினியூவாக வந்தால் மட்டும்தான் இது வந்து இது வந்து போடும், ஏன்னா ஃபினிஷ் ஆகும். இதை நான் க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ இது கண்டினியூ தானே, எங்கேயாவது இடையில டிஸ்கனெக்ட் ஆகிருக்க போது அப்போ ஃபினிஷ் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. அடுத்து இதில் ஸ்லேபை வந்து என்ன செய்யணும், இந்த லிஃப்ட் வர இடத்துல நான் ரிமூவ் பண்ணணும், எடிட் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கு முதல் ஸ்லேபை எடிட் பண்ணுறேன். எடிட் ஆப்ஷன் போய்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோர் அல்லது செகண்ட் ஃப்ளோர் போனீங்கன்னு சொல்கிறாங்க. லெவல் ஒன் அல்லது லெவல் டூ. இந்த இடத்துல வந்து நான் கட் பண்ணுறேன்னு சொன்னால் திருப்பி மாடிஃபை ஆப்ஷன் போயிட்டு ஸ்லேப் இதால் கட் ஆகிடும். ஓகே, இதாலையும் கட் ஆகிடும். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து மாடிஃபை பண்ணணும். அதே மாதிரி தான் ட்ரிம் போயிட்டு இதை எடுத்துட்டு ஓகே. நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து இங்கே ஸ்லேப் எட் பண்ணிட்டு போடும். அதுக்கு ஒரு பிக் லைன் போயிட்டு இப்படி எட் பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து இதை ட்ரிம் பண்ணுறேன். ஓகே, இவ்விடத்துலேயும் வராதா? இவ்விடத்துல வராதுன்னு வச்சிங்கன்னு சொன்னால் இதில் வந்து அந்த வளமையாக வர இந்த இந்த ஸ்பேஸ் சன்செட் வரும். அது எத்தனை அடின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வரும் சூன்லேருந்து மூணு அடி மூணு இன்ச். ஆக அடுத்து நம்ம செய்ய போகிறது ஆஃப் செட்டு எடுக்கணும். பிக் லைன் போயிட்டு மூன்று அடி மூணு இன்ச், மூணு தசம் ரெண்டு இன்ச், ரெண்டு அடி இதிலிருந்து வரும். ஓகே, இப்போ வந்து இதை ட்ரிம் பண்ணுவோம். ஓகே, இதுதான் இங்கே வரணும்னு சொன்னால் இதை காப்பி பண்ணி எடுத்துட்டு மிரர் பண்ணிடணும். அடுத்தது கார்னர் ட்ரிம் போயிட்டு பண்ணுறோம். ஓகே, அதே மாதிரி இங்கே ஒரு இதை ட்ரா பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் லிஃப்ட் ஏரியா வந்து ஹால்டாகி வந்திருக்கும். இப்போ நம்மளுக்கு தேவை என்னன்னு சொன்னீங்கன்னு பார்த்தா இப்போ ஹேண்ட் ரயில் இந்த துண்டுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ண வேண்டி வரும். நான் லெவல் டூ போகிறேன். ஹேண்ட் ரயில் திருப்பி ஆர்கிடெக்சரல் போயிட்டு ரயிலிங் போயிட்டு ஸ்கெட்ச் பாத் கொடுத்துட்டு இங்கே வந்து லைன் எடுக்கிறேன். லைனில் பிக் லைன் எடுக்கிறேன். நம்மளுக்கு தெரியும் சன்செட்லேருந்து ரெண்டு இன்ச்சு தள்ளி வரணும். அதாவது டூ இன்ச்சஸ். இதுக்கு மட்டும்தான் ஆட் பண்ண வேண்டி வரும். ஓகே, அடுத்தது இதை வந்து எங்கே அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு தேவையான இடத்துல வந்து ட்ராக் பண்ணலாம். இப்போ ஓகே, இப்போ த்ரீ டி போய்ட்டுட்டு ஃபினிஷ் பண்ணிங்கன்னா நான் ஓகே. மற்ற எல்லாமே இவ்விடத்துல எல்லாம் இந்த வால் வந்து கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்குமா, அதனால் இப்போதைக்கு தேவையில்லை. இப்போதைக்கு இவ்விடத்துல ஹேண்ட் ரைட் தேவையில்லை. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இது ஒரு ஃப்ளோர் ஹண்ட்ரட் பண்ண போகிறோம். இதில் ஃப்ளோர் எப்படி எட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டியது லெவல் ஒன். லெவல் ஒன்ல என்ன ஃப்ளோர் வரும், லெவல் ஒன்னை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்கிடெக்சரில் வந்து ஃப்ளோர்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஃப்ளோர் பார்த்தீங்கன்னு சொன்னால் create a floor for the current level of the building model create பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் ஃப்ளோரை கிளிக் பண்ணிவிட்டு floor architectural structural by face, இது பை ஃபேஸ்லாம் வந்து எங்கே யூஸ் பண்ணுறேன்னு சொன்னால் மாஸ் பில்டிங்குக்கு, ஹை ரைஸ் பில்டிங்குக்கு ஹைட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இப்போ ஃப்ளோர் ஆர்கிடெக்சரல் போனேன்னு சொன்னால் இங்கே வந்து நிறைய வந்து ப்ராப்பர்ட்டிஸில் நிறைய ஃப்ளோர் ஆட் பண்ணப்பட்டிருக்கும் ஆட்டோமேட்டிக்காக. உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் வந்து கெச் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ இங்கே பார்த்தீங்க wood joist ten inches ceramic tile, இதை கிளிக் பண்ணிவிட்டு நான் இப்போ எடுக்கிறேன். நீங்கள் இதை போய்ட்டு எடிட் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். இதை பத்தே முக்கால் இன்ச்சு இருக்குது. ஓகே, நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்கும். Finish two, finish one, structural one, structural two, எதை எதை எட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபினிஷ் டூன்றது தான் டாப், அடுத்தது ஃபினிஷ் ஒன்னுன்றது காங்கிரீட். அதே மாதிரி ஸ்ட்ரக்சரல் ஃப்ளைவுட் ஸ்ட்ரக்சரல் எல்லாமே இருக்குது. இப்போது நான் ஒன்றையும் சேஞ்ச் பண்ணலை. ஓகே கொடுத்துட்டு அப்ளை கொடுத்துட்டு ஓகே. இப்போ வந்து நான் ஃப்ளோர் எட் பண்ண போகிறேன். அதேமாதிரி ரெக்டாங்குலர் ஷேப்புக்கு போய் எட் பண்ணலாம். வேண்டிய மாதிரி நீங்கள் எட் பண்ணிக்கொள்ளலாம். ஃப்ளோர் எங்கெல்லாம் தேவையோ அங்கெல்லாம் எட் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ நான் செய்ய போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்து பிக் லைன் எடுக்கிறேன். ஏன்னா ஃப்ளோர் இது குளத்தை வந்து பிளிந்தோட சேர்த்து எட் பண்ணி எடுக்கிற மாதிரி எடுக்கிறேன்னா தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எங்கே தேவையோ நீங்கள் அங்கே வச்சு கிளிக் பண்ணிக்கொள்ளலாம். இது தேவையில்லை, டிலீட் பண்ணுறேன். இப்போ நம்ம இங்கே எட் பண்ண எல்லாமே ட்ரிம் ஆப்ஷனை பயன்படுத்தி எப்படி கட் பண்ணுறது பார்ப்போம். ட்ரிம் போனீங்கன்னு சொன்னால் corner option first click second, ட்ரிம் போனீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட் செகண்ட் நோ. அதே மாதிரி இது ஃபஸ்ட் செகண்ட். Okay, finish. அதே மாதிரி இதை நீங்கள் நான் இப்படி ஆட் பண்ணுறேன். அதே மாதிரி இது இது ஓகே. அதே மாதிரி இது இது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து இது எட்டாவதுன்னு சொன்னால் இதுக்கு ஒரு பிக் லைன் கொடுக்கணும். கொடுத்துட்டு இப்போ ட்ரிம் கார்னர் ஆப்ஷன் போயிட்டு ஓகே. நெக்ஸ்ட் நீங்கள் செய்ய வேண்டியது இங்கே இதுக்கு எல்லாத்துக்குமே ஃப்ளோர் எட் பண்ண வேண்டி வரும். லிஃப்ட் ஏரியாவை தவிர்த்து நீங்கள் பார்க்க போகிறது. அடுத்து quick லைன் போகிறேன், இவ்வளத்தில் வரும். ஓகே, அடுத்து வந்து ட்ரிம் கார்னர் போய்ட்டு ட்ரிம் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு இதை ஆட் பண்ணுறேன். ஓகே, அடுத்தது இதை ஆட் பண்ணுறேன். ஓகே, இது என்னன்னு சொன்னால் இது ஹாலில் இருக்கும். ஹால் இதை நீங்கள் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக தொடர்ந்து க்ரியேட் பண்ணிங்கன்னா மாடிஃபை பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து த்ரீ டி போயிட்டு ஃபினிஷ் பண்ணி பாருங்கள். ஃபினிஷ் பண்ணிங்கன்னா நான் ஓகே. ஓகே, அதோட சேர்த்து நான் வந்து இதை இதுக்கும் எட் பண்ணுறேன். எடிட் ஆப்ஷன் போயிட்டு சாரி இங்கே ஃப்ளோரை எடிட் போயிட்டு எடிட் பவுண்ட்ரி போயிட்டு லெவல் ஒன்னில் போயிட்டு லிஃப்ட்டுக்கும் எட் பண்ணுறேன். லிஃப்ட்டுக்கு தேவையில்லை, என்ன லிஃப்ட் ஹால் இருக்குது. லிஃப்ட் மெஷின் எட் பண்ணணுமா, அதை பிறகு இங்கே Revit ஆர்கிடெக்சரில் லிஃப்ட் எப்படி எட் பண்ணுறது இந்த சிஸ்டம் இருக்குது, அதையும் எட் பண்ணுவோம். இப்போதைக்கு இது ஓகே, ஃபினிஷ். இதை வந்து நீங்கள் விஷுவல் ஸ்டைலில் வந்து ரியல் ரியலிஸ்டிக் வியூ போனீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இப்போ இதை செக் பண்ணி பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபினிஷ் ஸ்டைல் ஃபினிஷ் வந்துருக்கு. ஓகே, ஃப்ளோர் எட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இதுக்கு எட் பண்ண போகிறது வந்து லெவல் ஒன். இதில் தான் வந்து நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் இப்போ இதை எட் பண்ண போகிறோம். டோப்போ சாலிட், அதாவது கிரவுண்ட் கிரவுண்ட் என்ன சொல்கிறது, மாசன் சைட்டுக்கு போனீங்கன்னா டொப்போசோலிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. டொப்போசோலிட் இதை கிளிக் பண்ணி கிரியேட் ஃப்ரம் ஸ்கெட்ச் போனீங்கன்னு சொன்னால் இதில் கிரவுண்ட் ஆட் பண்ண போகிறோம். இதில் வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வழங்கும். இருபது அடிக்கு இருக்குது, பதினாறு இன்ச்சு இருக்குது, போட் பிளான்ஸில் ஃபோர் இன்ச்சுக்கு இருக்குது, காங்கிரீட் இருக்குது, அஸ்பால்ட் இருக்குது, வாட்டரும் இருக்குது. நான் வந்து ஃபஸ்ட்டுக்குள்ளே தேட் பண்ணுறேன் பதினாறு இன்ச்சில். இதில் நீங்கள் அதுக்கு முதல் இதை வந்து நான் ட்ரை பண்ணி காட்டுறேன் பாருங்க எப்படின்னு சொன்னால் ஆல்ரெடி இதை எடுத்துட்டு இப்போ நான் இங்கே ரெக்டாங்கிள் ஷேப் போயிட்டு எனக்கு இந்த பில்டிங்லேருந்து கிரவுண்டு கிளைண்ட்டுக்கு அல்லது டெக்னிக்கல் ஸ்டாஃபுக்கு வழங்குறதுக்கு வேண்டியா ஒரு டென் ஃபீட் வந்து டென் இல்லை ஒரு டுவெல் ஃபீட் வந்து கொடுக்குறேன். கொடுத்துட்டு லேண்ட் லேண்ட்ஸ்கேப்பிங் வேண்டியா இதில் நான் கிளிக் பண்ணிவிட்டு டுவெல் ஃபீட் தான் ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிலேருந்து டுவெல் ஃபீட். இப்போ பாருங்கள், இப்போ த்ரீ டி உள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இது எங்கே வந்து எட் பண்ண போகிறேன்னு சொன்னால் ஃப்ளோர் பிளானில் தான் எட் பண்ண போகிறேன். இதை ஃபினிஷ் பண்ணீங்கன்னு சொன்னால் ஓவர்லேப் ஆகும். ஃபினிஷ் பண்ணி காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா highlight topo solid and floor overlap அது கொடுத்துட்டு நீங்கள் ஓகே கொடுத்தாலும் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் நம்ம கொடுத்த ஃப்ளோர் வந்து இங்கே லெப் லெப்பாக இருக்குது. அது என்னமே இல்லதாகன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு முதல் நம்ம செய்ய வேண்டியது ஃப்ரண்ட் ஒரு எலிவேஷன், ஏதாவது ஒரு எலிவேஷன் போனீங்கன்னு சொன்னால் ஈஸ்ட் எலிவேஷன் போகிறோம். இங்கே போய்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இது நம்மளுக்கு பத்திஞ்சுன்றது கன்ஃபார்ம் தானே. அதனால் நம்ம என்ன செல்லணும் என்ன செய்யணும் சொன்னால் ஃபினிஷிங் கிரவுண்ட் லெவல் ஒரு லெவல் வந்து கிரியேட் பண்ணணும். ஈஸ்ட்டுக்கு போயிட்டு ஆர்கிடெக்சர்லாம் இருக்குது, லெவல் கிரியேஷன் இதில் வைத்து பத்தே முக்கால் இன்ச் இதில் வைத்து நீங்கள் லெவல் வந்து கிரியேட் பண்ணுங்க. இன்னும் நான் இது கொடுக்கலை, செட் பண்ணிவிட்டு நான் கிளிக் பண்ணிவிட்டு இது வந்து மைனஸ் பத்து மூன்றின் கீழ் நாலு இன்ச்சஸ். ஓகே, பத்து அடிக்கு போயிட்டு இது வந்து ஜீரோ இன்டு பத்து மைனஸில் வரணுமா? இப்போ ஓகே. இப்போ வந்து என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இது கிளிக் பண்ணி சாரி இது பதினாறு இன்ச்சஸா இதில் நீங்கள் எடிட் பண்ணி பதினாறு இன்ச்சஸ் மைனஸ் ஜீரோ பதினாறு இன்ச். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த கிரவுண்டு டொபோசோலிட்டை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் கிளிக் பண்ணிட்டு ப்ராப்பர்ட்டிஸில் வைத்து இதை வந்து லெவல் பதிமூணு இருக்குது, அதே கொடுத்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இது வந்து இப்படி வச்சுக்கொள்ளுங்க. எக்ஸிஸ்டிங் இந்த லெவலை செக் சேஞ்ச் பண்ணுறேன்.
இது வந்து எஃப்ஜிஎல்ல கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபினிஷிங் லெவல். Okay, இதை வந்து ஒன்று தரம் செக் பண்ணி பார்ப்போம். ரீட் ஆப்ஷன் இது பதினாறு இன்ச். ஓகே, சாரி, அந்த இடத்துக்கு நம்மளுக்கு தேவையில்லை. இதுலேருந்து இந்த ஃப்ளோர் திக்னஸ் ஒரு அடின்றதில் இதை நான் என்ன செய்யணும்னு பார்த்தா மைனஸ் ஒரு அடி கொடுத்தா ஓகே. ஓகே, இது வந்து இங்கே கொடுத்திருக்கிறது நம்ம எத்தனை பத்து இன்ச்சு செராமிக் டைல்ஸ் இந்த ஃப்ளோர், அதுக்கு தக்கன ஆட் பண்ணணும். இதில் பாட்டமில் இதில் பாட்டம் ஏரியாவில் வரணும். ஆகவே இதை நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இஜிஎல்ல வந்து minus zero into ten inches. Okay, இப்போ ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே, அதில் நீங்கள் இதை கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த ஃப்ளோரை ஃப்ளோரை கிளிக் பண்ணிவிட்டு எடிட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தே முக்கால் இருக்குது. இதை நீங்கள் பதினோரு இன்ச்சு ஆக்குறேன்னு சொன்னால் ஸ்ட்ரக்சரல் டூவை வந்து டென் இன்ச் ஆக்குறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா பதினொன்றரை இன்ச்சு, இன்னொரு அரை இன்ச்சு கொடுக்குறேன் இந்த கான்கிரீட் ஃபினிஷிங்கில். சரி, இதில் வந்து பத்தரை இன்ச்சு கொடுக்குறேன். ஓகே, இப்போ ஓகே, இப்போ ஒரு அடி. ஓகே, அப்ளை. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸ்ட் எலிவேஷன் போயிட்டு பாருங்கள். இதுவும் வந்து ஓவர்லாப்பில் இருக்கும் பாருங்கள் நீங்கள். அதனால் இதை வந்து கீழே ரீச் பண்ணுறதுக்கு இங்கே இதை நான் ஒன் ஃபீட் கொடுக்குறேன் மைனஸ். இப்போ ஓகே, இப்போ ஓவர்லாப்பிங். இப்போ நீங்கள் த்ரீ டி வியூவை செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து ஒரு கிரவுண்ட் டு டோப்போசோலிட் ஆட் பண்ணியாச்சு. லேண்ட்ஸ்கேப்பிங் செய்கிறதுக்கு வேண்டிய நான் என்ன செஞ்சிருக்கேன்னு சொன்னால் ஒரு அரவுண்ட் சைட் பில்டிங்கில் ஒரு டென் ஃபீட் டுவெல் ஃபீட் வந்து டுவெல்ல டுவெண்ட்டி ஃபீட் வந்து ஆஃப் செட் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லிஃப்ட்டுக்குரிய வால் ஆட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஹேண்ட் ரயில் எப்படி ஆட் பண்ணுறது ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து G plus nine storey building.
இந்த கிளாஸில் நம்ம மாடிஃபைக்குரிய டூல்ஸ் அது எப்படி அதை எட் பண்ணுறது, அதை எப்படி ஆக்டிவ் பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். தொடர்ந்து அடுத்து வரும் கிளாஸில் நம்ம இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் மாடிஃபை பண்ணுறது தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். அடுத்த எல்லாம் வந்து காப்பி பேஸ்ட்டில் வந்து டென் ஸ்டோரியை ஆட் பண்ணிடலாம். ஓகே, இதில் வந்து நீங்கள் இப்போதைக்கு இந்த இங்கே நம்ம செய்ய வேண்டியது இந்த வால் எல்லாமே கிளிக் பண்ணுறேன். ஆல்ரெடி சொன்னதான் கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் போயிட்டு செலக்ட் ஆல் இன் இன்ஸ்டன்சஸ் இது விசிபிள் இன் கொடுத்தீங்கன்னா இந்த லிஃப்ட்டுக்குரிய வால் எல்லாம் செலக்ட் ஆகும். இதுக்காக தான் நம்ம செப்பரேட் செப்பரேட்டாக வந்து வாலை வந்து ப்ராப்பர்ட்டிஸில் சேஞ்ச் பண்ணுறது. அதை கொடுத்துட்டு நான் பேஸ் லெவல் கொடுக்குறேன். இதுக்கு பேஸ் லெவல் எஃப்ஜிஎல் போகிறேன். என்ன அது ஆர்கிடெக்சரல் பிளானில் கொஞ்சம் கலசாக இருக்கிறதுக்கு. அதே மாதிரி இது எனக்கு டொப் எது வரையும் போகணும் அப்படின்னு நினச்சேன்னு சொன்னால் லெவல் லெவன் வரையும் போகணும். இப்போ ஓகே, லிஃப்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் லிஃப்ட்டுக்குரிய வேலை ஆல்ரெடி இது பண்ணியாச்சு. நான் ஏன் இதுக்குரிய அந்த கட் பண்ண அந்த ஸ்டே அந்த ஸ்லேப் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்காக இது ஒரு ஆரம்பத்திலிருந்து பிகினருக்காக இந்த கோர்ஸ் வந்து மாடிஃபை பண்ணப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து கண்டினியூவாக நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து நம்ம பார்க்க போகிறது இந்த ஃப்ளோரை, இந்த அப்பார்ட்மெண்ட் பில்டிங்கை அடுத்தடுத்து என்ன செய்ய போகிறோம் வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் சந்திப்போம்.